சென்னை அணி அடுத்ததாக வந்து KKR கூட மோத இருக்கு. அகைன் ஒரு ஹோம் கிரவுண்டு. இந்த மேட்ச்ல வந்து அஸ்வின் அவங்க தியாகம் பண்ணுவாங்களா, மேனேஜ்மெண்ட் எதுவும் அழுத்தம் கொடுக்குதா ருத்ராஜுக்கு, ருத்ராஜோட ஈகோ தாங்க காரணம் அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு இருக்கு. இதெல்லாம் மீறி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா வேற லெவல் தான். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் அவங்க தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா ஆல்ரெடி பிளே ஆஃப் வந்து போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த மேட்ச்லையும் கண்டினியூஸாக தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிளே ஆஃப் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை அணி வந்து தொடர் தோல்வி. சென்னை ஃபேன்ஸே வந்து இவ்வளோ கதறி நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த 2018 வந்து யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது தோனி அவர்கள் சொல்லியிருப்பாரு, ஸ்பார்க் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏங்க இப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒரு படி மேலே போயிட்டு கேப்டன்சியை மாற்றியே ஆகணும், அஸ்வினை உட்கார வைங்க, இந்த மாதிரி புதுசாக யாராச்சும் கூட்டிட்டு வாங்க, இல்லை டீமை ஃபுல்லாக களைச்சி விட்டு போங்க அப்படின்ற மாதிரி செம்ம கடுப்பில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஒரு ஸ்குவாட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதுபடி போனால் கூட ஜெயிக்கிறதுக்கான பாசிபிள் அதிகமாகவே இருக்குது. அதை வந்து நான் கடைசியில் எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ருத்ராஜோட ஈகோ தான் காரணம், அவரோட கேப்டன்சியை மாற்றிடுங்க, மீண்டும் தலை கையிலே கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோஹித் சர்மாவுக்கும் அங்கே அப்படிதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதனால தான் மும்பையுமே தோக்குது. அதே தான் பார்த்தீங்கன்னா ருத்ராஜுக்கும் இங்கே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹித்தோ நம்ம MS Dhoni இருக்கும்போது அவங்கள கேப்டன்சி பண்ண விட்டீங்க அப்படின்னா டீம் நல்லாவே போயிட்டு இருக்கும். யங்ஸ்டர் இந்த மாதிரி கொடுக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ருத்ராஜை என்ன குறை சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோட மகாராஷ்டிரா பிளேயரான முகேஷ் சௌத்ரியை வந்து பாத்தீங்கன்னா போன மேட்ச்ல கூட்டு வந்திருந்தாரு. இந்த டைமும் பாத்தீங்கன்னா கூட்டு வந்தார். அகைன் செகண்ட் மேட்சுக்கும் வாய்ப்பு கொடுத்தாரு. என்னப்பா விக்கெட் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடி போய் இருக்கும்போது பாத்தீங்கன்னா டக்குன்னு பாத்தீங்கன்னா ஓவர் கிளிகளின்னு கிளியுது. அதனால நம்ம முன்னாடியே சொன்னதுதான், ஒரு கலீல் அகமது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா போட்டுட்டு இருக்காரு. அவருக்கு பவர் பிளேல ஹெல்ப் பண்ற மாதிரி அன்குல் கம்போஸை கொண்டு வந்தோம் அப்படின்னா அவர் இவர் லெஃப்ட் அவர் ரைட்டு ரெண்டு பேர் சேர்ந்து வந்து பவர் பிளேல ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே போட்டுருவாங்க. எந்த ஒரு ரன்னையும் பார்த்தீங்கன்னா கன்சியூம் பண்ண விட மாட்டாங்க, பவர் பிளேலேயே சுருக்கிடுவாங்க. ஆனால் போன இந்த மேட்ச் வந்து தோத்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்சை வந்து மானாவாரியா விடுறாங்க எல்லாரும். அதனாலதான் வந்து முக்கியமாவே தோத்தாங்க. 86க்கு 5ன்னு இருக்கும்போது 220 கொண்டு போறாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு இதா இருக்கும் பாருங்க, எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் முகேஷ் சௌத்ரி வந்து அவர் கூப்பிட்டு வந்தாரு. அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் 2-3வது மேட்ச்ல இருந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மும்பை அணி ஒரு கண்டெடுத்த முத்து அவர் வந்து டீசெண்டா பேட்டிங்கும் பண்ணுவாரு, டொமஸ்டிக்ல நிறைய விக்கெட்டுகளுமே எடுத்தாரு அன்சுல் கம்போஜ். அவரை நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாவே டீமுக்கு வந்து ஒரு பலமாகவும் இருக்கும். நீங்க ஓவர்சீஸ் பிளேயரை வந்து 4 பிளேயரை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே சரியா ஆட மாட்டேங்கிறாங்க.
அவங்கள யாராச்சும் ஒரு ஆளை டிராப் பண்ணிடலாம், நம்ம நாட்டு பிளேயரை யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒன் டவுன் தான் இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒத்த காலில் நிற்கிறாரு, மாற்றிக்கவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா இந்திய டீமில் இடம் பிடிக்கணும், ஏன்னா விராட் கோலி இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் போயிடுவார், நம்ம தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஓப்பனிங் வந்து டெவன் கான்வே இவரும் பார்த்தீங்கன்னா 1000 ரன்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே அடிச்சிருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஓப்பனிங் இவங்க ரெண்டு பேருமே ஆட்டோமேட்டிக்காக இறங்கும் போது கண்டிப்பாக வந்து பவர் பிளேல நல்லாவே ரன் தேத்தலாம். பவர் பிளே முடிஞ்சு இவர் வரும்போது 180 டார்கெட்னு சொல்லும்போது டக்குன்னு வந்தோடனே அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் ரன்னுமே எடுக்கவே முடியலை. அதனால் நீங்கள் ஒரு ஓப்பனிங் தான் அவர் வரணும், இவரோட ஈகோவெல்லாம் தள்ளி வச்சுட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு குறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பவர் பிளேலே வந்து நூர் அகமதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்ஸ் கொடுக்கணும், அப்போ தான் வந்து கரெக்டாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பவர் பிளேலே அஸ்வினுக்கு வந்து தேவையெல்லாம் ஓவர் கொடுத்து அவர் ஓவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அது மேனேஜ்மெண்ட்டோட டார்கெட் தான். ஏன்னா வந்து அவரோட கோட்டால தான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் அவர்கள் இருக்காங்க. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓவரை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. நூர் அகமது பார்த்தீங்கன்னா 3 ஓவர் 2 ஓவர் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காரு. 4 ஓவர் வந்து முடிக்கவே மாட்டேங்கிறாரு. அந்த இன்னொரு ஓவர் எக்ஸ்ட்ரா அவர் கொடுத்தா கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 விக்கெட் கூட அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த மாதிரி பல குறைகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வி. இப்படி ஒரு CSK அணி வந்து ஜிம்பாவே அணி மாதிரி இருக்கு, இதை நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த CSK நிர்வாகமே உள்ள தலையிட்டு நிறைய பிளேயர்ஸை மாற்றலாம், ஓவர்சீஸ் பிளேயர் காசு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கா ஒரு நியூஸ்மே வந்திருக்கு. ஏன்னா 3 கோடி 4 கோடி போட்டு ராகுல் திரிபாதி, தீபக் கூட இவங்கெல்லாம் எதுக்கு கோடி கணக்கில் போட்டு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. அன்குல் கம்போஜே பார்த்தீங்கன்னா இவங்க கோடி கணக்கில் போட்டு தான் எடுத்தாங்க, போட்டு பெஞ்சில் உட்கார வச்சிருக்காங்க. இல்லை என்ன ஒரு காமெடினா, சாட்னர் நியூசிலாந்துக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடிச்சு கொடுக்க ஃபைனல் வரைக்கும் வந்தாப்புல அவரே இவங்க பெஞ்சில் தான் உட்கார வச்சிருந்தாங்க. அதனால யாரை வேணா அவங்க உட்கார வச்சிருவாங்க. அதனால நம்மளுக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா KKRோட அகைன் ஹோம் கிரவுண்டில் வந்து மோத போகிறாங்க. KKR சொல்லவே தேவையில்ல. லாஸ்ட் மேட்ச் LSG கூட பார்த்தீங்கன்னா 238 அடிக்கிறாங்க, 234 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோதுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கண்டிப்பாக வந்து சளைச்சவங்க கிடையாது. அவங்க ஹோம் கிரவுண்டாக இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே விளையாடுறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேருந்து ஒன்று அதை டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரஹானே பார்த்தீங்கன்னா செம்ம ஃபார்மில் இருக்காரு. அவங்க டீமில் வெங்கடேஷ் சேரும் ஒரு சில மேட்சுகள்லாம் அடிச்சிட்டு இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா டீம் பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குது. இல்லை ஹர்ஷித் ராணாவாக இருக்கட்டும், ஸ்பென்சர் ஜான்சனாக இருக்கட்டும், அப்புறமேட்டு சுனில் நரேனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டீமுக்கு வந்து சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நம்ம பையன் வருண் வந்து வந்தாவே விக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. சென்னை பீச் அவர் சொல்லவே தேவையில்ல, சூப்பராகவே எடுத்து கொடுத்துருவாரு. இவங்க திரும்பி ஹோம் கிரவுண்டில் தோத்தாங்க அப்படின்னா பிளே ஆஃப் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஒரு ஸ்குவாட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கை பொறுத்தவரை நான் ரச்சின் ரவீந்திரா வேணவே வேணாம். ஒரு மேட்ச் அவரை வெளியில கூட உட்கார வைக்கலாம். உட்கார வச்சுட்டு ஓப்பனிங் வந்து ருத்துவும் டெவன் கான்வேயும் பண்ணார் அப்படின்னு நல்லாவே இருக்கும். அப்புறம் ஒன் டவுன் என்னை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ஹேண்டாக இருக்கக்கூடிய சிவம் துபே வந்து இறக்கி விட்டோம் அப்படின்னு இன்னுமே நல்லா இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஷேக் ரஷீத், அவர் ஆல்ரெடி நல்லாவே ஆடக்கூடிய ஒரு யங் பிளேயரு. அவரை கண்டிப்பாகவே நீங்கள் ராகுல் திரிபாதி, தீபக் கூட கொடுக்கறதுக்கு இவரை நம்பியே கொடுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஜடேஜா, அப்புறமேட்டு வந்து ஜேமி ஓவர்டனை வந்து நான் உள்ளே இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஓவர் வந்து எக்கனாமிக்காக போட்டுருவாரு, நல்ல அதிக ரன்களை கொடுத்துருவாரு. இருந்தாலுமே பார்க்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா 2-3 சிக்ஸ் அடிப்பார், ஒரு ஹிட்டராக கண்டிப்பாகவே இருப்பார். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி ஜடேஜா, ஜேமி ஓவர்டனு, அப்புறமேட்டு தலை வந்தார் அப்படின்னா பேட்டிங் ஆர்டரே பாருங்க சூப்பராகவே இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கொடுக்கணும், அதுதான் மெயின். அப்புறமேட்டு நூர் அகமது, கலீல் அகமது, அன்ஸ்குல் கம்போச் இவங்கெல்லாம் கொண்டு வந்தோம் அப்படின்னா டீம் இன்னுமே பலமாக இருக்குது. இம்பாக்ட் பிளேயராக கூட பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒரு ஆளை வந்து பயன்படுத்திக்கலாம். செகண்ட் ஹாஃப் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னு செகண்ட் ஹாஃப் கூட ஷேக் ரஷீத்தை கூட உட்கார வச்சுக்கலாம். நிறைய யங் பிளேயர்லாம் இருக்காங்க. கண்டிப்பாக இப்போ ஆரியாவெல்லாம் என்ன போல பொழந்தாரு, 100 அடிக்கிறாரு. அந்த மாதிரி கண்டிப்பாக யங் பிளேயர்ஸ் வந்து சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. கேகேஆர் கூட நடக்க போகிற மேட்ச்சில் இந்த பிளேயிங் 11 இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிற பிளேயிங் 11 மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.